அடுத்த சாட்டை படம், அது படம் எடுத்துக்கொண்டு இருக்கும்போதே அது எப்படி வரப்போகுது, வந்து கொண்டு இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இது எனக்கு ரொம்ப நெருக்கமான படம். ஏன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய உணர்வு. ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பதே அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறாங்க. கல்வி தான் அனைத்துக்குமான அடிப்படையாக இருக்குது. அப்போ அந்த அறிவை வளர்க்கும் கல்வியை சரியாக கொடுத்துட்டா அதிலிருந்து தான் ஒழுக்கம், வாழ்வு, நன்னெறி எல்லாமே, உயர்வு எல்லாமே வருது. அதை தம்பி அன்பழகன் வந்து சாட்டை அந்த முதல் பதிப்பிலேயே மிகச்சிறப்பாக செஞ்சிருந்தார். இப்போ இது அதை விட இன்னும் ஒருபடி மேலே போய் கூடுதலாக அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காட்சியுமே வந்து அது அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ப கல்லூரி இதுவரை கற்பிக்காததெல்லாம் அது கற்பிக்குது. அதில் குறிப்பாக தம்பி சமுத்திரகனியினுடைய கதாபாத்திரம், அவருடைய நடிப்பு, அது அந்த கதாபாத்திரமாகவே நம்மளை இழுத்து கொண்டு போகுது. அதில் தம்பி ராமையா ஐயா அவர்களுடைய நடிப்பு வந்து அசாத்தியமானது. அவர் இது எல்லாத்தையும் சேர்த்து மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பை அவர் கொண்டு வந்த விதம், அதில் குறிப்பாக தம்பி ஸ்ரீ, யுவன், தம்பி கௌசிக்கு, அந்த கூட நடித்த அதுல்யா ரவி, அந்த பெண், அவங்களுடைய பங்களிப்புலாம் ரொம்ப அசாத்தியமானது. அவர்களெல்லாம் புதியவர்கள் மாதிரியே தெரியல திரையில். அது அன்பழகனுக்கு இருக்கிற அந்த சமூக ஈர்ப்பை வந்து ஒவ்வொரு அவருடைய உரையாடல்லையும் காட்சி அமைப்புலையும் பார்த்து வியந்தேன் நான். இதில் எல்லா எல்லாத்தையும் தாண்டி இறுதியாக வந்து நம்மளை அப்பிக்கொள்வது அந்த வேகாத வெயில் இல்லை, வெட்ட வெளி பொட்டல் இல்லை, ஆத்தாப்பு சிந்திய வேர்வையில் வந்த இந்த படிப்பு, இதனால தான் இத்தனை சிறப்புன்னு அந்த தம்பி யுகபாரதி எழுதிய பாட்டு, அதுக்கு இசையமைச்ச தம்பி ஜஸ்டின் பிரபாகரன் அவருடைய இசை கோர்வை, அந்த இசை மெட்டு, அது அப்படியே இழுத்துட்டு போயிடுது, கலங்கடிச்சிருது. அப்படியே அதுவரை பார்த்துக்கிட்டே இருக்கிற நம்மளை வெடித்து கதற வச்சிருது. அப்படி ஒரு பதிப்பாக இருக்குது. அது ஒரு புரட்சிகரமான சிந்தனையை மக்கள் ரசிக்கும்படி சொல்வது என்பதுக்கு ஒரு பெரிய திரைக்கதை ஆளுமை வேணும். அது தம்பி அன்பழகன்கிட்ட இருக்குது. அதில் கனி, அன்பழகன் அவங்களுடைய பங்களிப்பு, என் தம்பி பிரபுத்தில் கூட சேர்ந்து தம்பி சமுத்திரகனி இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. என்னுடைய தம்பிகளெல்லாம் அதில் ரொம்ப பேர் பங்களித்து நடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது எங்காளுகள்லாம் இவ்வளோ நடிக்கிறாங்களேன்னு வியப்பாக இருந்துச்சு. அது இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு படம் பார்த்துட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எனக்கு வந்து ஒரு சிறந்த புத்தகத்தை படிச்சுட்டு வெளியில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய உணர்வு இருக்குது. இந்த இப்படி ஒரு படத்தை படைத்த என்னுடைய என் உடன் பிறந்தார்கள் தம்பி அன்பழகன், சமுத்திரக்கனி, அதை தயாரித்த என் தம்பி பிரபு, அதில் பங்கேற்று நடித்த அத்தனை கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது இதில் என்னுடைய மகன், அன்பு மகன் ராஜா மதி ஒளிப்பதிவு, அவன் அந்த அதுக்குள்ளே இருக்கிறாங்கிறதே தெரியாத அளவுக்கு அதை தன்னை வெளிப்படுத்திக்கிறாம அந்த அந்த கதைக்கும் களத்துக்கும் என்ன தேவைப்படுதோ அதுக்குள்ளே இருந்து அவன் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறான். அது எனக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய பெருமை. இதில் பங்கேற்று நடித்த கலைஞர்கள், ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆகச் சிறந்த ஒரு படைப்பை தமிழ் திரையுலகிற்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நன்றி.